நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் அபிமான வாலு டிவி. இந்த நிகழ்ச்சியில் நாம் பழமையான பாட புத்தகங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இரண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகம் பற்றி பார்க்க போகிறோம். யாரெல்லாம் அப்போ இரண்டாம் வகுப்பு படிச்சிருந்தீங்களோ அது உங்கள் நினைவு இல்லாமல் கூட இருக்கலாம். இந்த புத்தகத்தை பார்க்கும்போது உங்கள் நினைவுக்கு வரும்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம உள்ளே போகலாம். மொத்தம் முப்பத்தி ஒரு பாடங்கள் இருக்குது. அப்புறம் செய்யுள் வகையில் இரண்டு கொடுக்குறாங்க. படத்தை பார்த்து கதை சொல்லுதல். ஒரு எறும்பு இருக்குது, புறா வந்து இலையை கிள்ளி போடுது, அந்த எறும்பு இதை தப்பிச்சு வருது. ஒரு வேடன் அந்த புறாவை குறி வைக்கிறான், எறும்பு இதை கடிக்குது, புறா பறந்து போகுது. இந்த கதையை நாம் படிச்சிருப்போம். அப்போவே இவங்க படமாக அதை காமிச்சிருக்கிறாங்க. இது ஒரு கதைன்றாங்க. எதிர் எதிரில் வராங்க, சண்டை போட்டுக்கிட்டா கீழே தான் விழுகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்தால் தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இருவிதமான கதைகளை அவங்க சொல்கிறாங்க. சண்டை போட்டுக்கிட்டா அவங்க கதி என்ன, ஒத்து போயிட்டு அவங்க எப்படி அவங்க தப்பிச்சு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கதை இருக்குது. இது நான் கேள்விப்படாத கதை. அதே மாதிரி இங்கேயுமே இந்த ஒவ்வொரு படத்தையும் பார்த்து இந்த பசங்களுக்கு இரண்டு சொற்றொடரில் சொல்ல சொல்லுங்க. இது என்ன, குதிரை ஓட்டுகிறான், பேருந்தும் காரும் செல்கிறது, இந்த மாதிரி பசங்களே சொல்லணுமா. இதே மாதிரி என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு பசங்க சொல்ல சொல்லியிருக்கிறாங்க இந்த பாடத்தில். எங்கள் பள்ளி முதல் பாடமே இதுதான். எங்கள் பள்ளி இந்த பள்ளின்னு ஒரு பாட்டு போல இருக்குது. நேற்று இன்று நாளை. நான் நேற்று கடைக்கு போனேன், நான் இன்றுக்கு பள்ளிக்கு போகிறேன், நான் நாளை ஊருக்கு போவேன். இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அதை பற்றி ஒரு அறிமுகம் போல இந்த பாடல் இருக்கு. இது பாடலா பாடமானு தெரியல, எனக்கு பார்க்க பாடல் மாதிரியே தெரியுது, ஆனால் பாடம்தான் போல. தவளையார், இதுதான் பாடல். செல்ல கணபதி எழுதினது. கொட்டு மழையின் சத்தம் கேட்டு கொர்கொர் என்று தவளையார் எட்டி பார்த்து நாக்கை நீட்டி இன்பம் கொண்டு பாடினார். சொட்டு மழையின் சத்தம் கேட்டு சொகுசுக்கார தவளையார் மட்டில்லாத மகிழ்ச்சி கொண்டு மாறி மாறி பாடினார். பொட்டு பொட்டாய் மழையும் பெய்ய பூரிப்பு ஏய்ந்து தவளையார் முட்டி மோதி நீரை தள்ளி முகத்தை காட்டி ஓடினார். தொழிலாளர்கள், குயவர் வந்து மண்பாண்டம் செய்கிறாரு, இவர் வந்து வீடு கட்டுறாரு, இவர் வந்து மரத்தை செய்கிறாரு அப்படின்னு ஒவ்வொரு தொழிலை பற்றியும் அறிமுகப்படுத்துறாங்க. நெசவு தொழில், இது வந்து விவசாய தொழில். அப்புறம் பயிர், செடி, கொடி, மரம். பயிர்னா என்ன, செடினா என்ன, கொடி, மரம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இது ஒரு அறிமுகம்.
அப்புறம் உண்டு இல்லை, மாமரத்துக்கு கிளை உண்டு, தென்னை மரத்துக்கு கிளை இல்லை, மாட்டுக்கு கொம்பு உண்டு, குதிரைக்கு கொம்பு இல்லை அப்படின்னு இந்த மாதிரி அழகா அங்கே அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. எதிர் சொற்கள், எதிர் சொல் இருக்கு இல்லையா? சிறுவனுக்கு முன் மேசை இருக்கிறது, சிறுவனுக்கு பின் படம் இருக்கிறது, இந்த மாதிரி கீழே மேலே வலது இடதுன்னு இவங்க அழகா சொல்லியிருக்கிறாங்க இந்த படத்துல. இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க அழகா சொல்லலாம். அப்புறம் நாளும் வாரமும். கதிரவன் காலையில் கிழக்கில் தோன்றுகிறான், கதிரவன் மாலையில் மேற்கில் மறைகிறான். முப்பது நாளிகை கொண்டது பகல், முப்பது நாளிகை கொண்டது இரவு, ஒரு பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது ஒரு நாள் இப்படின்னு அழகா இந்த நாளை கணக்கிறது, பொழுதை கணக்கிடுறது, வாரத்தை கணக்கிடுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் திசைகள், காலை எழுந்தவுடன் தம்பி ஒரு வேலை செய்ய வேண்டும் தம்பி, பாராய் கதிரவனை தம்பி அப்படின்னு இந்த ஒரு பாடல். இது எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. இந்த ஓவியத்தை தான் சொல்கிறேன், ஆனால் பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. மா நன்னன் எழுதுனது. திங்களும் ஆண்டும். இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா இங்கே வாரம் வரைக்கும் அறிமுகப்படுத்தினது. அப்புறம் மாதமும் ஆண்டும் இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. உழைத்தால் உணவுங்கிற ஒரு கதையாட்டுறது. இந்த கதை எனக்கு தெரியலை, பார்த்துக்கோங்க. நம் நாட்டு உலோக நாணயங்கள், அப்போ புழக்கத்தில் இருந்த நாணயங்களை பாருங்க. பைசா பைசை எனப்படும் அப்படின்னு. ஒரு ரூபாய், ஐம்பது பைசா, இருபத்தைந்து பைசா, இருபது பைசா, பத்து பைசா, ஐந்து பைசா, மூன்று பைசா, இரண்டு பைசா, ஒரு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த நாணயங்கள் புழக்கத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம் இதன் மூலம். அப்புறம் மணல் வீடுன்னு ஒரு பாடல், சிங்கமும் காட்டுப்பன்றின்னு ஒரு கதை, அடுக்கு தொடர்கள், நெல் மூட்டை மூட்டையாய் கிடக்கிறது, தேங்காய் குலை குலையா தூங்குகிறது, அடுக்கு தொடர் அறிமுகப்படுத்துறாங்க. இங்க இந்த ல லா ர எனக்கே சொல்ல வரல, ல ழ ர ரா பொருள் வேறுபாடு. காட்டில் வாழ்வது புலி, கடையில் விற்பது புலி, மாட்டுக்கு உள்ளது வால், மரத்தை அறுப்பது வாள், அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். பூனைக்குட்டின்னு ஒரு பாட்டு வாணிதாசன் எழுதுனது. அடுப்பங்கரையில் பூனைக்குட்டி, அயர்ந்து தூங்குது பூனைக்குட்டி, துடுப்பை எடுத்தால் பூனைக்குட்டி, துள்ளி பாயுது பூனைக்குட்டி அப்படின்னு. அடுத்து தோட்டக்காரனும் நரியும்னு ஒரு கதை, குட்டி கதை. இது எனக்கு தெரியல, இந்த கதையெல்லாம் நான் படித்தேன் நான். அப்புறம் ஆமையை பற்றி ஒரு பாடம், ஆமையோட தகவல்கள் அழகாக அதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஆதனின் ஆதாயம்னு இது ஒரு கதை, இதெல்லாம் நான் படித்ததில்லை. காந்தி அண்ணல்னு ஒரு பாட்டு, பே தூரன் எழுதினது. உண்மை பேசும் காந்தியாம், உலகம் புகழும் காந்தியாம், அன்பு பேசும் காந்தியாம், அண்ணல் தன்னை போற்றுவோம்னு இந்த இந்த பாடல் போகுது. மின்னலும் இடியும் உரையாடல், மின்னல், மழை, மேகம், இதை பற்றி அண்ணன் தம்பி பேசிக்கிற மாதிரி இந்த பாடம் போகுது. இது நல்ல தம்பி, இந்த பையனை பற்றி ஒரு கதை. நல்ல பழக்க வழக்கங்கள் என்னென்னங்கிறத அப்படியே இந்த கதை வழியாக மாணவர்களுக்கு சொல்வது தான் இதனோட நோக்கம். ஊகம் உள்ள காகம், இது ரொம்ப நினப்பில் இருக்குது. ஆனால் பின்னாட்களில் நாம் படித்தோம். ஒரு காக்காவுக்கு ரொம்ப தாகம் எடுக்கும், தண்ணி தேடி அலையும். தண்ணி எங்கே இல்லைன்னா ஒரு கூடையில் தண்ணி பார்க்கும், இருக்கிற கல்லாம் எடுத்து எடுத்து போட்டு போட்டு தண்ணி மேலே குடிச்சிட்டு போகும். ஸோ அதான் அந்த பாடலாகவே அதில் சொல்லியிருக்கிறாங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதின பாடல் இது. அடுத்து விடுகதை ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும். அண்ணன் தம்பி ஐவர், அண்ணன் ஆதரவு இல்லாவிட்டால் தம்பிமார் பாடு திண்டாட்டம், விடை என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. இங்கே விடைகள் கீழே கொடுத்துருக்குறாங்க, ஆனால் விடையோட வரிசைகள் மாறியுள்ளன, நீ தான் கண்டுபிடிக்கணும் இங்கே ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தேனி பற்றிய பாடம் அது. யார் விரும்புவார்னு ஒரு பாட்டு, அளவள்ளியப்பா எழுதுனது. இனிப்பில்லாத கரும்பினை எவரும் விரும்பி தின்பாரோ, இசையில்லாத பாட்டினை எவரும் விரும்பி கேட்பாரோ, மனம் இல்லாத மலரினை மகிழ்ந்தே எவரும் அணிவாரோ, நிழல் தராத மரத்தின் கீழ் நிற்க எவரும் வருவாரோ அப்படின்னு ரொம்ப அழகான பாடல் இது. உழவை பற்றிய பழமொழிகள். மெய் சொல்லல், மெய் சொல்லல் நல்லதப்பா தம்பி, மெய் சொல்லல் நல்லதப்பா, பாரதிதாசன் எழுதினது. என் பையன் இந்த பாட்டை படிச்சிருக்காங்கிறது எனக்கு நினப்பு வருது, ஆனால் நான் படித்தேனான்னு எனக்கு நினப்பு வரல. ஒட்டகச்சிவிங்கி பற்றிய பாடம் முப்பதாவது பாடம். அப்புறம் மேலே மேலே போவோமேனு ஆக்கி பரந்தாமனார் எழுதிய பாடல் இது. ஆத்திச்சூடி வந்துடுது, ஔவையார் எழுதினது. அப்புறம் கொன்றை வேந்தன். மொத்தம் ஐம்பத்தி ஆறு பக்கம். இதோட இந்த புத்தகம் முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இரண்டாம் வகுப்பு யாரெல்லாம் தமிழ் படிச்சிங்களோ அவங்க படித்த தமிழ் புத்தகம் தான் இது. இதை பற்றிய உங்களுடைய விமர்சனங்களை எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் வந்து என்னை மேலும் மேலும் இது போன்ற புத்தகங்களை பதிவிட உதவியாக இருக்கும். நம்ம அடுத்த நிகழ்வில் பார்க்கலாம்.
இந்த நிகழ்ச்சியோட அடுத்த புத்தகமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல யாரெல்லாம் மூன்றாம் வகுப்பு படித்தீர்களோ நீங்கள் படித்த தமிழ் பாட புத்தகத்தை ரிவ்யூ பண்ண போறேன். வருகிற வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு இது நம்ம வாலு டிவியில் ஒளிபரப்பாகும். அதுவரை காத்திருங்கள்.